வெற்றி புனையும் வேலவனே போற்றி போற்றி. தைப்பூசமுங்கோ. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான்.
தானுங்க.
உணவு நம்மளுக்கான்னு எனக்கு தெரியாதுங்க. அதையும் சில பேர் சாப்பிடாம தூக்கி வீசினதை நானும் பார்த்தேனுங்க.
ஆனா.
எல்லாத்துக்கும் vanakkamunga. நான் அங்கே வந்து நின்னாங்க. இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுங்களா? தைப்பூசமுங்கோ. அதாவது நீங்கள் நம்ம முருகருக்கு பிறந்த நாளுங்க. ஊர் ஃபுல்லா kavadi ஆட்டம், பாத யாத்திரை, paalkudam பரபரப்பாக போயிட்டு இருக்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தானுங்க. அந்த அன்னதானத்தை கடுமையான விரதம் இருந்து முருகனே நினச்சிருக்கிறவங்களுக்கு கொடுத்தா எவ்வளோ நல்லதுங்க. அதுக்காக தானுங்க நாங்கெல்லாம் வந்து அன்னதான சாப்பாடை போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தோமுங்க. என்னென்ன செஞ்சோன்னு சொல்லட்டுங்களா? முதல்ல முருகனுக்கு பிடிச்ச தென்னமா உருண்டை தானுங்க. கேசரி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், வடகம், ஊறுகாய், தண்ணி இதெல்லாம் தந்தாங்க. மனசுக்கு ரொம்ப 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 நிறைவாக இருந்ததுங்க. நம்ம சாப்பிட்ற உணவு நம்மளுக்கான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம வீணாக்கிற உணவு ஒவ்வொரு உணவுமே வந்து அடுத்தவங்களோடதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க.
நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன்னா, எங்களை மாதிரியே நேற்றுக்கும் நிறையா பேர் சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அதையும் சில பேர் சாப்பிடாம தூக்கி வீசினதை நானும் பார்த்தேனுங்க. வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் அதே சாப்பாடு சாப்பிட்டுட்டு வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட்டோம். இதே மாதிரி எல்லா வருஷமும் அன்னதான சாப்பாடு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. போயிட்டு வரேனுங்க. பாய். வெற்றி புனையும் வேலவனை போற்றி போற்றி.